வரலாறு பாடங்களை படிக்கவும் புரிந்து கொள்ளவும் சில முக்கிய குறிப்புகள். ஒன்று. சுருக்கமாகவும் தெளிவாகவும் நோக்கிடு. பாடத்தின முக்கியமான நிகழ்வுகள், ஆண்டு, முக்கியமான பாத்திரங்கள், காரணங்கள் மற்றும் விளைவுகளை அடையாளம் காணுங்கள். இதற்காக நோட்டுகள் எழுதுவது மிகவும் உதவிகரமாக இருக்கும். இரண்டு. நிகழ்வுகளின் தொடர், டைம்லைன். முக்கிய நிகழ்வுகளை நேர்முறை வாரியாக எழுதுங்கள். இது சம்பவங்களின் தொடர்ச்சியை புரிந்து கொள்ள உதவும். ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் உங்களால் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய விளக்கம் தேடுங்கள். மூன்று. காரணம் மற்றும் விளைவுகள். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் காரணங்கள் மற்றும் அதன் விளைவுகளை விவரமாக படியுங்கள். எடுத்துக்காட்டாக, ஓர் அரசின் வீழ்ச்சிக்கும் புதிய ஒரு நகரத்தின் உருவாக்கத்திற்கும் என்ன காரணங்கள் என்று ஆராயுங்கள். நான்கு. மூலப்பொருள் மற்றும் துணை ஆதாரங்களை உபயோகி. பாட புத்தகம் மட்டுமின்றி வரலாற்று ஆவணங்கள், நூல்கள், காணொளிகள் மற்றும் வேறு ஆதாரங்களையும் படியுங்கள். ஐந்து. தொடர்ச்சியாக மறுபயிற்சி செய்யவும். படித்த விஷயங்களை மீண்டும் மீண்டும் எழுதவும் அல்லது வாய்வழியாக சொல்லவும். மற்றவர்களுடன் விவாதிக்கவும். இது உங்கள் ஞாபக சக்தியை மேம்படுத்தும். ஆறு. படிக்கும்போது காட்சிப்படுத்தி நினைவில் கொள். வரலாற்று சம்பவங்களை கதை போல படிக்கவும். மேப்ஸ், வரைபடங்கள் பயன்படுத்தி நிலப்பகுதிகளையும் நகரங்களையும் கற்கலாம். ஏழு. வினாவிடை முறையை பின்பற்றுங்கள். நீங்கள் படிக்கும் போது வினாக்களை உருவாக்கி விடையை எழுதி பாருங்கள். இது தேர்வுகளில் உதவும். எட்டு. இணையவழி உபகரணங்கள். வரலாறு பாடங்களுக்கு பயன்படும் ஆன்லைன் வீடியோக்கள், அடுக்குகள் மற்றும் செயலிகளை பயன்படுத்துங்கள். ஒன்பது. மிதமான இடைவெளிகள். அதிக நேரம் தொடர்ந்து படிக்காமல் சிறிய இடைவெளிகள் எடுத்து மனதை குளிர்விக்கவும். பத்து. சிந்தித்து படியுங்கள். உண்மையில் அந்த நிகழ்ச்சிகள் நடந்த காலகட்டத்திற்கு சென்றுவிட்டீர்கள் என்று உணர்ந்து கற்பனை செய்து படியுங்கள்.